அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் மிதுனத்தில் அஸ்தமனமாகிறதுனால இன்னும் 15 நாட்களுக்கு இந்த 4 ராசிக்காரர்களுக்கு நிறைய ஆபத்துக்கள் காத்திருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரகங்கள் தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கும் போது சில சுப யோகங்கள் மட்டுமல்ல அசுப யோகங்களும் உருவாகுது. இந்த காலகட்டத்தில் அது பெரும்பாலும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த எதிர்மறை விளைவுகள் அனைத்து ராசிகள்லையும் பிரதிபலித்தாலும் சில ராசிகளில் இந்த விளைவுகள் தீவிரமாகவே இருக்கும். ஜோதிட கணிப்புகளின்படி குரு மிதுன ராசியில ஜூன் 9, 2025 அன்று 16:12 மணிக்கு அஸ்தமனம் அடைந்தார். மீண்டும் குரு 9 ஜூலை 2025 அன்று 22:50 மணிக்கு உதயமாகிறார். இந்த இடைப்பட்ட காலம் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை விளைவுகளையும் ஆபத்துக்களையும் ஏற்படுத்தலாம். இந்த பதிவில் குரு பகவான் அஸ்தமனமாகிறதுனால துரதிருஷ்டத்தை அனுபவிக்க போகக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட இந்த 4 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் ஆபத்தில் சிக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 4 ராசிக்காரர்களுக்கு குரு பகவானினுடைய அஸ்தமனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் விளைவுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அந்த 4 ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து பாருங்க. அதில் முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அஸ்தமனம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. வேலைகளை இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சில அதிருப்திகளை ஏற்படுத்தலாம். மேலும் மேலதிகாரிகளுடன் சில முரண்பாடுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த காலம் எந்த முதலீட்டிற்கும் சாதகமானதாக கருதப்படலை. திருமண உறவுல சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால சூழ்நிலையை அமைதியான மனதுடன் கையாள வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய பிரச்சனைகளை தடுக்க தங்களுடைய அலட்சியத்தை தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவானினுடைய அஸ்தமனம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் ஏற்படுத்தலாம். இருப்பினும் உங்களுடைய பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தின் காரணமாக அனைத்து பிரச்சனைகளில் இருந்து வெளிவர வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. எந்த காரணத்தை கொண்டும் முன்கோபப்படாதீங்க, பொறுமையை இழக்காதீங்க. அதே மாதிரி நிதானித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு அப்படிங்கிறது எட்டப்படும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் ஒரு சில விஷயங்களை அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்தோடு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். தற்போதைய சூழ்நிலைகளை பற்றி நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் விஷயத்தில் அதீதமான கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. ஏன்னா முதலீடுகள் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் விளைவுகளை ஏற்படுத்தலாம். சில பேருக்கு அது நஷ்டத்தையும் ஏற்படுத்தலாம். அதனால் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களோ பண பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்கள்லையோ கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று. சில பல சிக்கல்கள் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். இருப்பினும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி சிம்மம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவின் அஸ்தமனம் சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை வழங்க போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அவர்களின் திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்படவிட்டால் தோல்வியடையக்கூடும் அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவுங்க. சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தை செலவிடலாம். அதே சமயம் இந்த காலம் பயணங்களுக்கு மிகவும் சாதகமற்றதாகவே கருதப்படுது. அதனால பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். பயணங்களை கூடுமான வரைக்கும் தவிர்த்து கொள்ளுங்க. இரவு நேர பயணங்களாகட்டும் அல்லது நெடுந்தூர பயணங்களாகட்டும் பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையுமே பார்க்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய துணையுடன் தரமான நேரத்தையும் இந்த காலகட்டத்தில் செலவிடலாம். இருப்பினும் இந்த காலம் அப்படிங்கிறது சாதகமற்றதாக கருதப்படுது. அதனால தங்களுடைய தற்போதைய சூழ்நிலைகளை பற்றி விழிப்புடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கிய விஷயங்கள்ல அலட்சியமாக இருப்பது பெரிய செலவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சரியான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை சரியான நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. வெளி இடங்கள்ல நீங்கள் உணவு உண்பதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அடுத்து நாம பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய அஸ்தமனம் அசுபமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் முதலீடுகளில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு ஏற்ப தங்கள் வேலைகளை திட்டமிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலம் பயணங்களுக்கு சாதகமாக கிடையாதுங்க. அதனால் முடிந்த வரைக்கும் அளவற்ற தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலுவலகத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய அலுவலகத்தில் சிக்கல்களை தவிர்க்க தங்கள் பேச்சு மற்றும் ஈகோவை கட்டுப்படுத்துவது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் முக்கியமாக ரொம்ப ரொம்ப அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கவும் நேரிடலாம். குறிப்பாக ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருங்க. தொழில் மற்றும் வியாபார விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருங்க. இல்லைன்னா பொருள் நஷ்டம் ஏற்படலாம், பண நஷ்டம் ஏற்படலாம், தேவையில்லாத அலைச்சல்கள் உருவாகலாம். இந்த மாதிரியான சிக்கல்கள் வருங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அசுபமான பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நஷ்டங்களையும் அது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கவனத்தோடு இருங்க. அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அலுவலக ரகசியங்களை நீங்கள் ஓரளவுக்கு பாதுகாப்பது அவசியம். யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி சக பணியாளர்கள் மத்தியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது எழதாங்க செய்யும். கருத்து வேறுபாடுகளை தவிர்க்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாக இருக்கும். விவாதம் எழுகிறதுனா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அது மிகப்பெரிய அளவில் விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு வேலை பறிபோகவும் அது வாய்ப்பாக அமையுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அஸ்தமனம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் சிக்கல்கள் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கப்பெறும். நீங்கள் இழப்புகளை தவிர்க்க வயதில் மூத்தவர்களில் சரியான ஆலோசனைகளை பெற பாருங்க. தங்களுடைய துணையுடன் சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேலும் சரியான வார்த்தை உபயோகம் இல்லை அப்படிங்கன்னா சிக்கல்களுக்கு நீங்கள் வழிவகுப்பீங்க. அதனால வார்த்தைகளை பேசும்போது சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத யோசிச்சு பேசுங்க. என்ன மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் உபயோகிக்கிறீங்க அப்படிங்கிறதுலையும் கவனத்தோடு இருங்க. பேசும்போதும் பழகும் போதும் கூடுதல் எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். இதனால் தங்களுடைய வாங்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்தணுங்க. செலவுகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருங்க. ஆடம்பர செலவு, அத்தியாவசிய ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தி அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் ஆரோக்கியம் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆரோக்கிய விஷயத்துலையும் அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கிறவங்க, பணிகளில் இருக்கிறவங்களுக்கு சில அதிருப்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதீத கவனத்தோடு இருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளுடன் சில முரண்பாடுகள் எழலாம்.
இந்த காலம் எந்த முதலீட்டிற்கும் சாதகமானதாக இல்லைங்க. அதனால் பரிவர்த்தனை மேற்கொள்கிறீங்க முதலீடுகள் விஷயத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் நாலாபுரத்தில் இருந்தும் பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பிரச்சனைகளை சரிக்கட்டவே காலம் வந்து ஓடிடும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் விபரீதங்களாகவும் மாற வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறதுங்க. வீட்டில் வந்து அமைதியும் நிம்மதியும் குடிகொள்ளணும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வரும்போது, விவாதம் வரும்போது, கருத்து வேறுபாடு வரும்போது நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களுக்கு வழிவகுக்க செய்யுங்க.